சாத் வல் குரானி ஜிக்ரி, சாத் அறிவுரை நிறைந்த குரானின் மீது சத்தியமாக. பலில் லசீன கஃபரு ஃபி இஸ்ஸத்தின் வ ஷிகாக், ஆயினும் எவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்களோ அவர்கள்தாம் பெரும் ஆணவத்திலும் பிடிவாதத்திலும் உழன்று கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு முன் எத்தனையோ சமூகங்களை நாம் அழித்திருக்கின்றோம். அவர்களுடைய தீய கதி வந்தபோது அவர்கள் கூக்குரலிட்டார்கள். ஆயினும் அது தப்பிப்பதற்கான நேரமாக இருக்கவில்லை. சாத் அறிவுரை நிறைந்த குரானின் மீது சத்தியமாக, இது அல்லாஹ் குரானின் மீது சத்தியமிட்டு இந்த சூரா வந்து ஆரம்பம் செய்கிறான். ஆயினும் எவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்களோ அவர்கள்தாம் பெரும் ஆணவத்திலும் பிடிவாதத்திலும் உழன்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இப்போ சத்தியத்தை ஏற்க மறுக்கிறாங்க இல்லையா, கஃபரு அப்படிங்கிறாங்க, அதாவது நிராகரிக்கிறது. இப்போ இந்த நிராகரிக்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் வந்து அல்லாஹ் பட்டியல் போடுறான். ஒன்று பெரும் ஆணவம், இன்னொன்று பிடிவாதம். இந்த ரெண்டு காரணத்திற்கு ரெண்டுக்கும் மத்தியில் என்ன ஆயிட்டு இருக்காங்க, அவங்க உழன்றுட்டு இருக்கிறாங்க. சில சமயம் நிராகரிக்கிறதுக்கு எது காரணமாக அமையுது, ஆணவம் அமையுது. சில சமயம் என்ன ஆகுது, பிடிவாதம். இந்த டிபேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பிடிவாதத்திலே இருப்பான். அவன் பேசின அந்த ஒரு கருத்தில் அப்படியே இதே இருப்பான். அப்போது இந்த ரெண்டு போக்கு வந்து என்ன ஆகுது அப்படிங்கிறது சத்தியத்தை வந்து மறுக்கிறதுல கொண்டு போய் மனுஷனை தள்ளுதுங்கிறது இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இவர்களுக்கு முன் எத்தனையோ சமூகங்களை நாம் அழித்திருக்கின்றோம். அவர்களுடைய தீயகதி வந்தபோது அவர்கள் கூக்குரலிட்டார்கள். ஆயினும் அது தப்பிப்பதற்கான நேரமாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ சமுதாயத்தை நான் அழிச்சிருக்கிறேன், அது அவங்கள வந்து காப்பாற்றலை, கடைசி நேரத்தில் கத்துறது வந்து உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த இடத்துல வந்து தன்னுடைய எச்சரிக்கை வந்து பதிவு செய்கிறான். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் ஒருவர் இவர்களிலிருந்தே வந்துவிட்டார் என்பது குறித்து இவர்களுக்கு பெரும் வியப்பு ஏற்பட்டது. நிராகரிப்பாளர்கள் கூறலாயினர், இவர் ஒரு சூனியக்காரர், சுத்த பொய்யர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மனுஷன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார் வந்து அந்த சொந்த ஊர் மக்களை பார்த்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார். அது எப்படிப்பட்டவர் அவர்? சொந்த ஊர்க்காரர் மட்டும் இல்லை, கூடவே வாழ்ந்தவர், நல்ல அறிமுகமானவர். இப்போ திடீர்னு புதுசாக ஒரு ஆர்குமெண்ட்டை அவர் வைக்கிறார். இப்படி வைக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க, ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஆச்சரியை பற்றி எல்லாம் சொல்லும்போது பெரும் வியப்பு வந்து இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் வந்து குரான்ல வேற பல இடங்கள்ல வந்து இவங்களுடைய ஆச்சரியம் என்னவா இருந்தது, இவங்களுடைய அப்ஜெக்ஷன் என்னவா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இடத்துல சொல்றான்ல. அது எப்படி ஒரு மனுஷன் வர்றது, அது எப்படி எங்க மொழி பேசுறவர் வர்றது, அது எப்படி ஒரு மலக்கு வர வேண்டாமா? அல்லாவுடைய தூதர் அப்படின்னா அல்லாவிடத்திலிருந்து தானே வரணும். அமெரிக்கா தூதர்னா அமெரிக்காக்காரர் தான் இருக்கிறார், இந்திய தூதர்னா இந்தியாக்காரர் தான் இருக்கிறார். அப்போ அல்லாவுடைய தூதர்னா அல்லாட்டிருந்து தான் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இப்போ மனுஷன் வர்றது ஆச்சரியம் தருது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. பெரும் வியப்பு ஏற்பட்டது, இவர்களிலிருந்தே ஒருத்தர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா உண்மை என்ன, யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உல்டா.
ஏன்னா வெளியிலிருந்து ஒரு ஆள் வந்தாதான் ஆச்சரியம் பண்ணும், யாருன்னே தெரியல, புதுசா வெளியூர்காரர் ஒருத்தர் வந்துட்டாரு, வந்துட்டு தன்னை இறை தூதருங்கிறாரு. அப்ப என்ன பண்ண, யாரு, எந்த ஊரு நீ, முதல்ல நீ யாரு, எந்த ஊரு, முதல்ல அதை சொல்லு, உன்னை நம்புறதா வேணாமா, நீ ஃப்ராடா இல்லையா, எத்தனை கேட்போம். புதுசா வெளியிலிருந்து ஆள் வந்தாதான் என்ன ஆகும், நம்புறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா வெளியூர்ல இருந்து இப்ப திடீர்னு ஒருத்தர் இங்க சபையில் வர்றாரு, வந்து பெரிய பெரிய விஷயம் பேசுறாரு, மொத்த வாழ்க்கையே தூக்கி அவர் கையில கொடுக்குற மாதிரி பேசுறாரு, நம்புவோமா? வெளியிலிருந்து யாரோ இப்போ ஒரு போலீஸ் விசாரணை அதிகாரியா வர்றாருன்னு வைங்க, அவர் அந்நியர் தானே, புதுசா வர்றாரு. வந்தவொடனே அவர் என்ன காட்ட வேண்டிய தேவை வருது, ஐடி காட்ட வேண்டியது வருது, நான் இங்க இருந்து தான் வர்றேன் அப்படிங்கிறது ப்ரூஃப் பண்றது ரொம்ப கஷ்டம். அதை தெரிஞ்ச ஆளு அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ தெரிஞ்ச ஒருத்தர் போலீஸ்காரர், டெய்லி வீட்டில் இந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் போலீஸ்காரர் இருக்காரு, தெரிஞ்ச ஒருத்தர், அவர் திடீர்னு வர்றாரு, அஃபீஷியலாக ஒரு வேலைக்கு வர்றாரு. அப்போ அவரை பார்த்து நம்ம ஏதாவது ஆச்சரியப்படுவோமா? ஆடா இவர் தெரிஞ்சவருப்பா அப்படின்னு போவோம். அப்போ தெரிஞ்சவருங்கிறது ஒரு அட்வான்டேஜ். அதை என்ன செய்யறாங்க இவங்க, டிஸ்அட்வான்டேஜாக காட்டுறாங்க. எது வந்து ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப மனித தன்மைக்கு ஏற்புடையதோ அதுக்கு பதிலாக எது கஷ்டமானதோ அதை கண்டா. இதுதான் சத்தியம். வந்து அசத்தியவாதிகள் பார்த்தீங்கன்னா பெருசா அவங்களுடைய வாதங்களை வந்து நிறைவேற்றுற மாதிரி காட்டுவாங்க. ஆனா உண்மையிலே வந்து ஒரு ஃபித்ரத்துன்னு சொல்லுங்கள, நம்மளுடைய மனசுடைய அடிப்படையான விஷயங்கள் இருக்குல்ல, இயற்கையான சிந்தனை, அந்த இயற்கையான சிந்தனைக்கு மாற்றமா அல்லாஹ் எதையுமே செய்ய மாட்டான். இதே ஒரு மலக்கு வந்து இறை தூதர்னு வாதம் பண்ணாருன்னா எப்படி இருக்கும்? அது இன்னும் மோசமா இருக்கும். சாப்பாடு நேரத்தில் அவன் சாப்பிட மாட்டான், ஏன்னா அவனுக்கு பசி இருக்காது. ஆனா தர்மத்தை பத்தி அவர் பயான் பண்றான், யாரு? அந்த மலக்கு. அப்ப என்ன சொல்லுவாங்க மனிதர்கள், ஏன்டா நாங்கள் சோறே இல்லாமல் இருக்கோம், உனக்கு சோத்தை பத்தி பிரச்சனையே கிடையாது, நீ வாய்க்கிலேயே பேசுவ, எங்களால் எப்படி முடியும்னு கேட்பான். அப்போ ஒரு மலக்கு வந்து தக்பீர் கட்டி அழகாக தொழுவார். தொழுவும் போது என்ன சொல்லுவார்? தொழுவும் போது உங்களுடைய கவனத்தை செதறாம தொழுவணும். அவருக்கு என்ன சொல்லுவார்? நீ மலக்கு, உனக்கு கவனம், உனக்கு எந்த வேலை வெட்டியுமே கிடையாது, நீ செதறாம தொழுவ, நான் எப்படி தொழுவேன்னு கேட்பார். அப்போ நோன்பு வரும்போது என்ன பண்ணுவார்? உனக்கு பசியே கிடையாது, நீ பாட்டுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டு போயிடுவ, உனக்கும் பசி கிடையாது, ஆனால் எங்களுக்கு பசிக்குது, அப்போ நீ சொல்ற விஷயங்கள் நாங்கள் எப்படி ஏற்று செயல்படுத்துறதுன்னு அந்த கேள்வி வரும். அப்போ மனிதர்களுக்கு யாரை அனுப்புனா சரியா இருக்கும் அப்படின்னா மனிதனை அனுப்புனா தான் சரியா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது அவங்க மொழி பேசுற ஆள் அனுப்புனா தான் சரியா இருக்கும் நம்பர் 2. மூணாவது அந்த ஊரை சார்ந்தவர் தான் அனுப்பணும் நம்பர் 3. இது எல்லாமே கரெக்டா இருந்தா மட்டும்தான் அவர் மேல நம்பிக்கை வரும். இன்னும் நாலாவது என்ன அப்படின்னா அவர் வந்து பொய் பேசாதவரா இருக்கணும், ஏற்கனவே கரைபடியாத வாழ்க்கைக்கு சொந்தக்காரரா இருக்கணும். அப்ப இந்த குவாலிஃபிகேஷன்லாம் யாரு இருக்குதோ அவர் பேச்சை தான் நம்பி அவர்கிட்ட ஒப்படைக்க முடியும். நபி பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க, முழுக்க முழுக்க மனிதனை டிபெண்ட் பண்ணி அதை எடுக்க வேண்டிய விஷயம். ஆதாரங்கிறதெல்லாம் வந்து சும்மா சைட்ல தான். முழுக்க முழுக்க நம்முடைய இயற்கையான அந்த ஃபித்ரத் இருக்குல்ல, அதை வச்சு நம்பக்கூடிய ஒரு விஷயம். இந்த அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டரை பேஸ் பண்ணி தான் குர்ஆனே நிக்குது, மறுமை சிந்தனை நிக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கடுமையா நேசிக்க சொல்லி நமக்கு வந்து அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்ல போனா ஒரே ஒரு செயல்ல கிட்டத்தட்ட அது ஷிர்க்குக்கு சமமான வேலை. அது எது? கட்டுப்படுதல்ல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இது வந்து அதான் என்ன சொல்றான், கட்டுப்படுதலில் என்னிடம் எப்படி நடந்து கொள்வீர்களோ அதே அளவுக்கு, அதுக்கு கீழ்த்தரமும் கிடையாது. நபிக்கு கட்டுப்படுறது எந்த அளவுக்கு கரெக்ட், எந்த அளவுக்கு கட்டுப்படுதல் இருக்கணும், அல்லாஹ்வே சொன்னா எந்த அளவுக்கு கட்டுப்படுவீங்களோ அந்த அளவுக்கு கட்டுப்படுதல் இருக்கணும். கிட்டத்தட்ட இது அல்லாஹ் அங்கீகாரம் கொடுத்தனால இது அனுமதியில் இருக்கும். இல்லைன்னா இதுவும் நாம என்ன பண்ணுவோம், இது மட்டும் அல்லாஹ் வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா இதுவும் ஷிர்கில் கொண்டு போய் நம்ம வைப்போம். அல்லாஹ் எதை டிக்ளேர் பண்ணிட்டானோ அது ஷிர்க் கிடையாது. எதை செய்ய சொல்லி நமக்கு உத்தரவு போட்டானோ, உதாரணத்துக்கு ஆதம் நபிக்கு சஜ்தா செய்ய சொல்லி உத்தரவு போட்டான், அப்ப அது என்ன ஆயிராது, ஷிர்க் ஆயிராது. ஆனா இப்ப நாம சஜ்தா ஒரு மனிதருக்கு செஞ்சா ஷிர்க் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி அப்போ இங்க ஒரு மனிதர் வந்து ஒட்டு மொத்தம் அவருடைய கேரக்டர்ல தான் நிக்குது. இப்ப யாரை பத்தி, ரசூல்லாவை பத்தி, அந்த நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் கேரக்டர்ல தான் நிக்குது. இப்ப இன்னைக்கு நாம வந்து ரசூல்லா உண்மையிலே இறை தூதரா இல்லையாங்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கும் இதே ரிசர்ச் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை ஃபுல்லா ஸ்டடி பண்ணி அவரை பற்றி அந்த காலத்துல விமர்சனங்கள் என்ன வந்தது அதையெல்லாம் ஸ்டடி பண்ணி அவர் உண்மை பேசுறாரா பொய் பேசுறாரான்னு வச்சு மட்டும்தான் இஸ்லாத்துடைய ஒட்டுமொத்த கட்டடமும் நிக்குது. அப்போ இதுல வந்து அல்லாஹ் வந்து அந்த காலத்துல ஏற்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு அபத்தமான ஒரு காரணத்தை வந்து அல்லாஹ் இங்க காட்டுறான். என்னடா உங்களுக்கு ஆச்சரியம், மலக்கு வந்தாதான்டா ஆச்சரியம் பண்ணும், வெளியூர்காரன் வந்தாதான்டா ஆச்சரியம் பண்ணும், வேற மொழி பேசுறவன் வந்தாதான்டா ஆச்சரியம் பண்ணும், நீங்க ஏன்டா லோக்கல் ஆளை பார்த்து ஆச்சரியப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் வந்து இதை வந்து அல்லாஹ் ஆச்சரியப்படுறான், நீங்க இதுக்கு ஆச்சரியப்படுறீங்க அப்படின்ட்டு. இவர் ஒரு சூனியக்காரர், சுத்த பொய்யர். அது பட்டம் என்ன கொடுக்குறாங்க, சூனியக்காரருங்கிறாங்க, பொய்யர்னு சொல்றாங்க. இந்த சூனியக்காரர் பட்டம் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தாங்க? இந்த அந்த காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, குழந்தைங்க ரோட்ல விளையாடிட்டு இருந்துச்சு அப்படின்னா மைய தடவுனா பின்னாடியே போயிடும். ஒரு சூனியக்காரர் வந்தார்னா வசியம் பண்ணார்னா அவர் பின்னாடியே போயிருவாங்க ஆளு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் பண்ணாங்கன்னா அவங்களுடைய அந்த தாவாவை வந்து மக்கள் மத்தியில எடுத்து வச்சாங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் உள்ளம் வந்து பியூரா இருக்கும், யாருக்கெல்லாம் உள்ளம் வந்து நன்மையில இருக்கோ, அந்த இயற்கையான அந்த வடிவமைப்பு இருக்குல்ல, அந்த மோரல் என்ன சொல்றது, அந்த மோரல் வேல்யூஸும்பாங்க இல்லையா, இல்ல இல்ல மோரல் வேல்யூஸும்பாங்க. அதாவது நல்லது கெட்டதுக்கு அவங்ககிட்ட ஒரு மதிப்பு இருக்கும், புரியுதா இல்லையா? நன்மைக்கு அதாவது நல்லவனா இருக்கிறது சிறந்ததுங்கிற ஒரு ஐடியாலஜியில ஒருத்தன் இருப்பான். இன்னைக்கு உலகம் மாறி போச்சுன்னு வச்சுங்க, இன்னைக்கு நல்லது கெட்டதுடைய அளவுகள் மாறி போச்சு. எது உங்களுக்கு பயன் தருமோ அது நல்லதுன்ட்டான். எப்போ இன்னைக்கு இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் வந்துச்சு இல்ல, இந்த 95க்கு அப்புறம் இப்போ நன்மையுடைய அளவுகோல் என்ன? பொய் சொல்லி சம்பாதிச்சாலும் அது என்னது? நன்மை. உதாரணத்துக்கு ஒரு அழகு சாதன கம்பெனி இருக்கு, பேர் வேண்டாம், ஒரு அழகு சாதன கம்பெனி இருக்கு. அவர் பர்டிகுலரான ஒரு கிரீம் வந்து தடவுனா நீங்க வெள்ளை ஆயிருவீங்கன்னு சொல்லி அந்த கிரீம் வந்து விளம்பரப்படுத்தி வந்தது. அதோடைய ஷேர் வந்து அது கொண்டு போய் பிசினஸ் ஒரு பாடம் நடத்துற ஒரு காலேஜ்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க அந்த பர்டிகுலர் கிரீம் கம்பெனிகிட்ட இருந்து பாடம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அவங்க பாருங்க, ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய நிறுவனத்துடைய மதிப்பு இவ்வளவு இருந்துச்சு, இன்னைக்கு அந்த நிறுவனத்துடைய மதிப்பு இத்தனை கோடி ரூபாய்க்கு போயிருச்சு, இந்த கம்பெனி பாருங்க எவ்வளவு நல்ல கம்பெனின்னு சொல்லுவான். அது நல்ல கம்பெனியா? போய் பேசி ஏமாத்தில வித்துருக்கு, இத்தனை பேரை வெள்ளையாக்குறேன்னு சொல்லி யாரோ ஒருத்தனால அவ்வளவு வெள்ளையாயிருக்கானா?
முற்றிலும் ஏமாத்தப்பட்டிருக்கு. அப்ப நல்லது கெட்டதுக்கு வேல்யூ இன்னைக்கு இல்லாம போச்சு இல்ல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா வந்து யாருக்கு அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னா, இந்த நல்லது கெட்டதுக்குன்னு ஒரு வேல்யூ வச்சிருப்பான் பாருங்க. பொய் பேசினாலும் எனக்கு 5 பைசா வேணாம்பா, அடுத்தவனதை நான் அபகரிக்க மாட்டேன்பா, அடுத்தவனை துன்புறுத்தி நான் நல்லா இருக்க மாட்டேன்பா அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் யார் இருந்தாலும் அவர்கள் இடத்துல கொண்டு போய் உங்களை படைச்ச ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சா அந்த நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் உடனே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இதுதான் வந்து ஃபித்ரத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நல்ல உள்ளம் படைத்தவர்களை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா சித்திகீன் அப்படிங்கிறது உண்மைப்படுத்துபவர்கள். அப்போ இந்த தன்மையில அவங்க இருப்பாங்க, அவங்க லேட் பண்ண மாட்டாங்க. அந்த கொள்கை காதுல விழுந்த உடனே என்ன ஆயிடுவாங்க, உடனே அக்செப்ட் பண்ணிடுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படிப்பட்ட மனிதர்கள்ல ஒருத்தர். கொஞ்சம் நீங்க உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணி வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு அந்த சத்தியத்தை ஏற்பதில் டிலே ஆகும். அந்த உங்களுடைய இயற்கையான அந்த உள்ளத்தை நீங்க கரைகள்ல பாவங்கள்ல புகுத்த புகுத்த என்ன ஆகும்னா சத்தியம் உங்களுக்கு புரியும், ஆனா கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு வாட்டி, 2 வாட்டி, 3 வாட்டி, 4 வாட்டி அந்த டைம் டிலே ஆகி கொஞ்சம் நாள் கழிச்சு, இன்னைக்கு ஏத்துக்க மாட்டீங்க, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு ஏத்துக்குவீங்க. இவங்க அடுத்த கேட்டகரியில வருவாங்க, இவங்க சித்திகின்ல வரமாட்டாங்க. சித்திக் அப்படிங்கிறவர் ஒரே அட்டம்ப்ட்ல ஏத்துக்குவார். ஃபர்ஸ்ட் வாட்டி சொல்லும் போதே அவர் ஆமா இது சத்தியம் தான் அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சிருவார். அதுதான் உண்மைப்படுத்துபவர். அந்த இடத்துல வந்து மக்கள்லாம் தவறா விளங்கி வச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ரொம்ப பாசம் இவருக்கு, யாருக்கு, அபூபக்கர் ரலியல்லாஹுவுக்கு. அதனால வந்து ரசூலா சொன்ன உடனே மறுக்காம ஏத்துக்கிட்டாரு. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏத்துக்கிறது ஒரு மேட்டர் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ கெட்ட நண்பர்கள் இருக்கத்தானே செய்றாங்க. தன்னுடைய நண்பனை விட்டு கொடுக்காத நண்பர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. அப்போ நான் நண்பனை விட்டு கொடுக்காதவங்களாம் சித்திகா? ஒரு ஃப்ரெண்டு வந்து சொம்ப முட்டு கொடுக்குறவங்களாம் சித்திகா? அவன்லாம் சித்திக் கிடையாது. சத்தியத்தை உடனே அடையாளம் கண்டுபிடிப்பவன் சித்திக். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவர் வெளியிருந்து பார்க்கும்போது என்ன தெரியும், இவர் சித்திகா இருக்கிறாரு, அவர் பேசினவர் உண்மை பேசினாரு, அதனால ஏத்துக்கிட்டாருன்னு நினைப்பானா? நினைக்க மாட்டான். பீச்சுடைய இது மயக்கும் பேச்சு, சூனிய பேச்சு அப்படிம்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இவங்க உண்மையை பேசினாங்க, அவங்க உள்ளம் தூய்மையா இருந்தது, அது ரெண்டும் போய் மேனட் மாதிரி ஒட்டிக்கிச்சு. இங்க பேசினவனுடைய சாதனையும் ஒண்ணும் கிடையாது, ஏத்துக்கிட்டவனுடைய சாதனையும் கிடையாது. அதனாலதான் இவங்க என்ன சொல்றாங்க, சூனியக்காரன்பாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தாவா வச்சாங்கன்னா அந்த சித்திகீன்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே அவர் பின்னாடி போயிடுவாங்க. இப்படி கூட்டம் சேர்றதை பார்த்து அவங்க என்ன சொல்றாங்க, இவர் சூனியக்காரர், சுத்தமான பொய்யர், இவர் பேசுறதெல்லாம் பொய்யுங்கிறாங்க. என்ன, இவர் அத்தனை கடவுளுக்கும் பகரமாக ஒரே கடவுள் தான் என்று ஆக்கிவிட்டாரா, இது மிகவும் வியப்புக்குரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்றாங்க. வன் தலகல் மலாவு மின்ஹும் அனிம்ஷு வஸ்பிரு அலா ஆலிஹதிக்கும் இன்ன ஹாசா லஷையுன் யுராத். மேலும் சமுதாய தலைவர்கள் பின்வருமாறு கூறிக்கொண்டே வெளியேறி சென்றார்கள். செல்லுங்கள், உங்களுடைய தெய்வங்களை வணங்குவதில் உறுதியாக இருங்கள், திண்ணமாக இவ்விஷயத்தில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மா சமீனா பிஹாசா ஃபி மில்லத்தில் ஆகிரதி இன் ஹாசா இல்லா இஃப்திலாஃப். அண்மை காலத்து எந்த சமுதாயத்திடமும் இதனை நாம் கேள்விப்பட்டதில்லை, இது கற்பனை செய்து கூறப்பட்டதே தவிர வேறு ஒன்றுமில்லை. மேலும் அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, என்னது அத்தனை கடவுளுக்கும் பகரமாக ஒரே கடவுள் தான் என்று ஆக்கிவிட்டாரா, இது மிகவும் வியப்புக்குரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆச்சரியப்படுறாங்க இந்த மக்கள், ஒத்தனை கடவுள் தனித்தனியா இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே கடவுளா, இது என்ன பயங்கரமான ஆச்சரியமா இருக்கு. மேலும் சமுதாய தலைவர்கள் பின்வருமாறு கூறிக்கொண்டே வெளியேறி சென்றார்கள். செல்லுங்கள், உங்களுடைய தெய்வங்களை வணங்குவதில் உறுதியாக இருங்கள். எப்பா உங்க கடவுள்களை விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி உறுதியா இருங்கப்பா, இது உங்களுடைய சோதனையான காலகட்டம், இது மிகப்பெரிய ஒரு சோதனை வந்திருக்கு, இந்த சோதனையில் நீங்க ரொம்ப உறுதியா இருங்க, உங்களுடைய உறுதி நீங்க இப்பதான் காட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிங்க. நிச்சயமாக இவ்விஷயம் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன மேட்டர் அப்படின்னா, பல கடவுள்களை ஒரு கடவுள் ஆக்குறதுன்னா என்ன? பல கடவுள்களை ஒரு கடவுள் ஆக்குறதுன்னா என்ன? எல்லா சிலையும் எடுத்துட்டு வந்து போட்டு நொறுக்கி ஒரே கூழாங்கோல செஞ்சு ஒரே கடவுளா பைண்டிங் பண்ணி அது நிறுத்துறதா? இதுக்கு மீனிங் என்ன? பல கடவுளை ஒரே கடவுளை ஆக்குறதுன்னா என்ன? பல கடவுள்கள் இருந்தது, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பர்டிகுலர் நாள் இபாதத் இருந்தது, ஒவ்வொரு கடவுளுடைய ரூல்ஸ் இருந்தது. இந்த கடவுளுக்கு ஒரு, அது இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய வழக்கத்தில் எடுத்துங்க, ஒரு கடவுளுடைய மாசம் எது? தை மாசமா? இன்னொரு கடவுளுடைய மாசம் எது? கார்த்திகை மாசமா? இன்னொருடைய கடவுளுடைய மாசம் எது? இன்னொரு மாசமா? அப்ப அதுக்குடைய சடங்குகள் வேற, அதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேற, இது மாதிரி வேற. இது ஒரு வகையான பல கடவுள் சித்தாந்தம். அதே மாதிரி பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய கடவுள் தனி, அரசியலை நிர்வகிக்கக்கூடிய கடவுள் தனி, நீதி நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய கடவுள் தனி. இப்போ இது மாதிரி கட்டுப்படுதலுக்கு உண்டான பல கடவுள்களையும் சேர்த்து ஒரே கடவுளா ஆக்குறது. இங்க எதை சொன்னாலும் அல்லாஹ் சொன்னான்னு பாக்குறது. இப்ப இது வந்து ஒரு விரிவான ஒரு பொருள் கொண்ட ஒரு விஷயம் இது. பல கடவுள்களை ஒரே கடவுளா ஆக்குறது. அப்ப இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை நாள் இவங்களுடைய ரூல்ஸும் வேற மாதிரி இருந்தது. இந்த கடவுள் மட்டும் தனியா இருக்காதுங்க. அந்த ஹூது நபியை பத்தி நான் சொல்லியிருந்தேன்ல, ஹூது நபி ஏன் வந்தார்கள்னு சொல்லிட்டு அந்த பயான்ல வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் போரிட்டார்கள் அந்த தலைப்புல வரும்போது அந்த நூ அலைஹிஸ்ஸலாம் வச்சு சொல்லும்போது கூட சொல்லியிருந்தேன். நூ அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இதுல இந்த சிலை பாலிடிக்ஸ்ங்கிறது புரிஞ்சுக்கணும். சிலைகள் வழிபடுறது அல்லாஹ்வுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க பாருங்க. இவங்க டிசைன் பண்ணுவாங்க ஒரு அரசியல் சாசனம் சிலைகளை வச்சுக்கிட்டு. ஏன்னா சிலை பேசாது, ஊமை, அது வாயிலிருந்து எதை வேணாலும் நாம நமக்கு வேணுங்கிற விஷயத்த எழுதிக்கிட்டு அது வாயில ஃபிட் பண்ணி விட்டுறலாம். அப்ப இந்த வேலையை பண்ணி ஒரு மேல்தட்டு வர்க்கம் கீழ்த்தட்டு வர்க்கத்தை நசுக்கி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். அப்போ இதற்காக யூஸ் ஆகுறது அந்த கடவுள். அப்ப இந்த எல்லா கடவுளையும் உடைச்சிட்டா அல்லாஹ் மட்டுமே கட்டுப்படுறதுக்கு மனித குலம் தயாராயிட்டா என்ன நடக்கும் அப்படின்னா இவங்களுடைய பெனிஃபிட்ஸ் போயிடும். யாருக்கு? அந்த ஒரு மேல் ஜாதி மக்களுடைய சுகங்கள் என்ன ஆயிரும்? போயிரும். அப்ப பல கடவுள் ஒரே கடவுளை ஆக்கிட்டார் இவரு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஆச்சரியமாகுது. ஏன்னா இவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தாங்க. அப்ப சமுதாய தலைவர்கள் தான் இங்க பேசுறாங்க. அதுவும் பாருங்க, இந்த வெளியேறி போனவங்க யாரு? பொதுமக்களா?
பொதுமக்கள் இல்ல, அந்த சமுதாயத்தில் இருந்த தலைவர்கள், யாருக்கு அந்த பெனிஃபிட்ஸ் போயிட்டு இருந்துச்சோ அந்த பெனிஃபிஷரிஸ் அவங்க தான். அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுடைய தெய்வங்களை வணங்குவதில் உறுதியா இருங்கள். இவங்க என்ன சொல்ல முடியும் இவங்களால? இதைத்தான் சொல்ல முடியும். இவங்க போய் எங்களுடைய பதவிகளை வந்து நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்க முடியுமா? இப்ப இன்னைக்கு இந்த தர்ம யுத்தம் நமக்கு ரொம்ப தெரியுமில்ல, நம்ம தர்ம யுத்தம் நடந்தது. அந்த இடத்துல போய் உக்காந்தா அப்படி என்னன்னு சொல்லி போய் உக்காந்தா அப்படி ஒரு ஆள் போய் முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினாங்க. நேரா போய் உக்காந்தாரு. என்னன்னு போய் உக்காந்தாரு? என்னன்னு போய் உக்காந்தாரு? என் பதவி பறிக்கப்பட்டுருச்சு, நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு முதலமைச்சருங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், இனி வந்து எனக்கு சைரன் வச்ச காரு போயிடும், இந்தந்த அலவன்ஸ் எனக்கு போயிடும், முதலமைச்சர் பங்களாவை காலி பண்ண சொல்லிடுவாங்க, நான் ரோட்ல போனா என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, என் ஃபேமிலிக்கு அந்த பெரிய கண்ணியம்லாம் கிடையாது, இந்த Z+ பாதுகாப்பு என்கிட்ட இருந்து போயிடும், இதெல்லாம் காப்பாற்ற வேண்டியது தமிழக மக்கள் மீது கடமை. இப்படி எல்லாம் பேசுவாரா? இது பேசுனா மக்கள்கிட்ட நிக்குமா? அதே என் தலைவியை கொன்னுட்டாங்க, என் சாவுக்கு வந்து நான் பழி வாங்கணும், நீதி வேணும் அப்படின்னு உக்காந்தா எப்படி இருக்கும்? அதன் மூலமா அந்த லாபம் அடைய முடியுமா? முடிஞ்சதா இல்லையா? கண் கூட நீ பார்த்தோமா இல்லையா? வச்ச கோரிக்கை ஒண்ணு, நிறைவேறின நோக்கமும் ஒண்ணு. அதே தான் இங்கேயும். உங்க தெய்வங்களை ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கோங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களுடைய அந்த தெய்வங்களுடைய சிலைகள், இவங்களுடைய நாற்காலிகளுடைய புஷ்ஷு, உங்க நாற்காலியுடைய கால்கள், அது சிலை உடைஞ்சா சேரும் சேர்த்து உடையும். அப்போ சேரை ஸ்ட்ராங் பண்றதுக்காகத்தான் என்ன சொல்றது, சேரை புடிங்கன்னு சொல்ல மாட்டாங்க, சிலையை ஸ்ட்ராங்கா புடிச்சுங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத்து புரிஞ்சா மட்டும்தான் இந்த சிலை பாலிடிக்ஸ் வந்து புரியும். அப்ப இதை வந்து என்ன பண்ணுவாங்க, அது சொல்றாங்க, அது பின்னாடி ஒரு வார்த்தை வருது பாருங்க, அதை வச்சு அதை பாலிடிக்ஸ் தான் இந்த வசனம் பேசுதுங்கிறது புரிய முடியும். நிச்சயமாக இவ்விஷயம் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் சொல்லப்படுகிறதுங்கிற. எந்த விஷயம்? பல கடவுள் போய் ஒரே கடவுள் இப்போ யாரு? அல்லாஹ். சரி, அந்த ஒரு கடவுளுடைய அங்கீகாரம் பெற்ற பூசாரியா யார் இருப்பா இப்போ? அவங்களுக்கு புரியுற பாஷையில சொல்றாங்க. அந்த அல்லாஹ் சாமியுடைய பூசாரி இப்போ யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா தான் நிக்க முடியும். அப்போ ஏன் அப்படின்னா வஹி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு தான் வரும். அப்ப அந்த வஹியில கூட்டாளி கிடையாது. இப்ப அந்த பதவிக்கு அபூ ஜஹில் வந்து எலெக்ஷன்ல நிக்க முடியுமா? அபு சுஃபியான் நிக்க முடியுமா? நிக்க முடியாது. அப்ப என்ன சொல்றாங்க, இவர் உள்நோக்கத்துடன் இந்த தாவாவை வைக்கிறாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, நாங்க எப்படி உள்நோக்கத்தோட செயல்பட்டு இருந்தோமோ அதையும் உங்க வெளிப்படுத்துறாங்க. இந்த சிலைகள் பின்னாடி இருக்கிற எங்களுடைய உள்நோக்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு உள்நோக்கம் இவருக்கும் இருக்கு. இந்த ஆட்சி வந்து இவர் விரும்பிட்டாரு, அதை வெளிப்படையா அவர் சொல்றதுக்கு இவருக்கு வந்து வரமாட்டேங்குது, வாய் வரமாட்டேங்குது. அதை வச்சு என்ன சொல்றாரு, இந்த சிலையை நோத்திட்டு அல்லாஹ் மட்டுமே வணங்கலாம்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா அதனுடைய நோக்கம் என்ன? சரி, சேர்ல யார் உட்காரவன்னு கேட்டா நான் தாங்கிறாரு. அந்த முசைலமாங்கிறவன் அதான் கேட்கறான். சரி, நான் இந்த டீலு கூட ஒத்துக்கிறேன், எது, நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ உன் பதவியில் இருந்துக்கோ, உனக்கு அப்புறம் நான் நபிங்கிறார். அந்த டீலிங் அவர் என்ன சொல்றாரு, இந்த குச்சி கூட நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, விரட்டுறாங்க. அப்போ அந்த பாலிடிக்ஸ் என்னங்கிறது புரியணும். வெறுமனே இங்க சிலைகளை வச்சு பேசினாலும் பின்னாடி இருக்கிற அந்த அரசியலை வந்து புரிஞ்சாதான் குர்ஆன் புரியும்.
அப்ப இதுல வந்து என்ன ஆகுது, இப்போ இவர் ரசூலுல்லாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அத்தாரிட்டி. அது எப்படிப்பட்ட அத்தாரிட்டி? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டத்தை ரெக்கமெண்ட் பண்றாரு, அது மசூரா பண்ணி அந்த சட்டத்தை சொல்லுவாரா? மதுவை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, எல்லாரும் உட்காருவோம், தாருநதோடைய தலைவர்களே வாங்க, மது என்ன பண்ணலாம் அப்படிங்கறத நீங்க எல்லாரும் கலந்து ஒரு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லுவாரா? ஆலோசனை எல்லாம் கேட்க மாட்டாரு. வானத்திலிருந்து வஹி வந்துருச்சு, மது ஹராமுன்றவர். அப்ப மது ஹராமுன்னு இவங்க கிட்ட கருத்து கேட்க மாட்டாங்க. அதுல சாராய வியாபாரி வித்துட்டு இருந்தவன் இருப்பான். அந்த சாராய வியாபாரி வந்து ஏகப்பட்ட ஃபண்டிங் கொடுக்குறான், அவனுக்கு கீழே இருக்கிறவன், அவனுக்கு சம்பளம் வாங்குறவன், அவனுக்கு வண்டி ஓட்டுறவன், அவன்கிட்ட கமிஷன் வாங்குறவன், இத்தனை குரூப் இருக்கும், எல்லாமே போயிருமா? அப்போ இவர் ஐடியாவும் கேட்க மாட்டார் யார்கிட்டையும், சாராயம் என்ன பண்ணலான்ட்டு. அப்போ கேட்டாவது நாலு நம்மளுக்கு சொல்லலாம், நாலு அந்த ஒரு மினிமம் அக்ரிமெண்ட்டுக்கு வரலாம். அதுதான் அந்த இதுல வருது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா அந்த இதுதானே சொன்னாங்க, சில விஷயங்களையாவது எங்களுக்கு கட்டுப்படுங்க. குர்ஆன்ல இன்னொரு இடத்துல வரும், சில விஷயங்களாவது எங்களுக்கு கட்டுப்படுங்க, சில விஷயங்களை நாங்க உங்களுக்கு கட்டுப்படுறோங்க, இல்ல முழுமையான கட்டுப்படுதல் அல்லாஹ்வுக்கே அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல வந்து இவர் ஐடியாவுல ஆலோசனையும் கேட்க மாட்டார். ஒரு சட்டத்தை ஹலால் ஹராம் முடிவு பண்ணும்போது ரசூல்லா ஆலோசனையும் கேட்க மாட்டாராம். அடுத்தது என்ன, சரி இவர் ஒரு சட்டத்தை போட்டார், இப்போ என்ஆர்சி போட்ட மாதிரி அப்ஜெக்ஷன் பண்ணலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்ணிட்டான், அங்கேயும் வாய் அடைச்சிட்டான் அல்லாஹ். அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒரு காரியத்தில் உங்களுக்கு முடிவு செய்து விட்டால் சுய அபிப்பிராயம் கொள்வது ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமை இது இல்லைன்ட்டான், அனுமதி இல்லைன்ட்டான். அப்ப எவ்வளவு ஒன் சைடடா இவங்களுக்கு இருக்கு. இவங்க கிட்ட வந்து இவங்க கூட்டா முடிவு செஞ்சுட்டு இருந்த விஷயத்தை ஒரு ஆலோசனை கமிட்டியிலிருந்து இவங்களுடைய பதவிகள் பறிக்கப்படுது, இவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படாது, இவர்களுக்கு வந்து அந்த அந்த ஊருடைய அந்த சட்டத்திட்டங்கள் நிர்ணயிக்கிறதுல பங்கும் கிடையாது, இவர்கள் கருத்து சொல்றதுக்கும் தகுதியற்றவர்கள். இப்போ சிலைகள் மட்டும் தங்களுடைய அந்தஸ்தை இழக்கல, இந்த தலைவர்கள் தங்களுடைய அந்தஸ்துகளை இழக்கிறாங்க. சிலை போச்சா இவங்களும் காலின்னு அர்த்தம். அப்ப அது சொல்றேன், அதுக்காகத்தான் இவர் மேல ரசூலா மேல என்ன சொல்றாங்க, இது ஒரு உள்நோக்கத்துடன் வைக்கப்படுற தாவா. இப்ப இன்னைக்கு அதே தாவா யாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாவாவை இன்னைக்கு வைக்கிறானோ அது எல்லார் மேலேயும் இந்த விமர்சனம் வரும். இன்னைக்கு மௌலானா மௌதூதி வந்து இந்த தாவா வச்சாங்க. வைக்கும்போது என்ன சொன்னாங்க, இதே தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, இவர் ஆட்சிக்கு வந்து இவர் அரசியல் ஆசை வந்துருச்சு, இவர் அரசியல் அதிகாரம் உட்கார்றதுக்கு இவர் ஆசைப்பட்டாரு, அதனால என்ன பண்ணாரு, யாருமே எடுக்காத ஒரு அஜெண்டாவை இவர் கையில எடுத்துட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, ஹாக்கிமியத் அல்லாஹ்ன்ட்டாரு. அப்ப வந்து இவர் வந்து ஒரு பதவியில உட்கார்றது பாக்குறேன். அதுக்கு தான் அவர் என்ன பண்ணாரு, மௌலானா மௌதூதி, நாங்க மூவ்மெண்ட் நடத்துறோம், ஆனா நாங்க ஆட்சியில பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு. நாங்க மூவ்மெண்ட் தான் நடத்துறோமே தவிர நாங்க ஆட்சியில பங்கெடுக்கணுங்கிற அந்த அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷன்ல போனார், அது பல வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்க. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாவா வைக்கும் போது இதுதான் சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து உள்நோக்கம் வந்துருச்சு, நீங்க வந்து அரசியல் வந்து நுழையிறதுக்கு ஆசைப்படுறீங்க, அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, ஆன்மீகத்தின் பெயரால அரசியல் பேசுறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்மை காலத்து எந்த சமுதாயத்திடமும் இதனை நாம் கேள்விப்பட்டதில்லை, இது கற்பனை செய்து கூறப்பட்டதே தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கறது சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த கிலாஃபத்துங்கிறது யூதர்கள் அதை கைவிட்டு பல வருஷமாச்சு.
கிறிஸ்தவர்கள், அன்று இருந்த கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க? அதையும் அவங்களும் கைவிட்டு விட்டுட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்க கைவிட்டுட்டாங்க? மதகுருமார்களை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சிருந்தாங்க. அவங்க ஒரு கமிட்டி வச்சிருந்தாங்க. அந்த கமிட்டி தான் என்ன பண்ணும்? ஹலால் ஹராம டிசைட் பண்ணும். தெரியுமில்ல, போப்புடைய கமிட்டி இருக்குங்க, சர்ச்சுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. சர்ச் சர்ச்சும்பாங்க. சர்ச் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த சர்ச்சை கணக்கு வச்சுக்காதீங்க. சர்ச் அப்படிங்கிறது ஆன்மீக தலைமை. அந்த ஆன்மீக தலைமையில ஒரு கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி தான் டிசைட் பண்ணும் ஹலால் எது ஹராம் எது அப்படின்ட்டு. இது கொண்டு வந்தது யாரு? ஈசா நபி கொண்டு வந்தது இல்ல. இதுதான் அந்த ரோமர்கள் கொண்டு வராங்க. யாரு? இந்த கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற அந்த மன்னன் இருக்கான் இல்லையா, அந்த மன்னன் ஒரு பாடி, ஒரு கமிட்டி அமைச்சு ஹலால் ஹராமுங்கிறது அந்த கமிட்டி டிசைட் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணுச்சு? சௌரியத்துக்கு பண்ணுச்சு. அவங்களுக்கு எது எல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் அவங்க பண்ணாங்க. இந்த பாவ மன்னிப்பு எல்லாமே வந்தது இல்ல, இந்த பாவ மன்னிப்பு சிஸ்டம் அதெல்லாமே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணது, ஈட்டுத்தொகை அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறது. அப்ப இதை வச்சும் காஃபிர்கள் மக்காவாசிகள் கேட்கறாங்க, இது என்ன ரொம்ப அநியாயமா இருக்குது உங்க மதம், பக்கத்துல இருக்கிற மதத்துல இருக்கிறவங்க கூட இதை சொல்லலையா, அங்கேயா ஒரு கமிட்டி இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி ஒரு கமிட்டி மக்கால ஒரு கமிட்டி வைங்க, எங்களை எல்லாம் சேர்த்து ஒரு ஜாயிண்ட் வந்து ஒரு கமிட்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. அங்க கேட்கறாங்களே நியாயமா, அப்ப நீயும் மறுமைங்கிற அல்லாங்கிற ரசூலுங்கிற வேதமுங்கிற எல்லாம் சொல்ற, அவங்களும் அதே தான் சொல்றாங்க. ஆனா அவங்களும் ஒரு கமிட்டி வச்சிருக்காங்களா இல்லையா? அப்படி ஒரு கமிட்டி நீங்க வைக்க வேண்டியதானே. எல்லா சேரையும் எடுத்து வச்சு அதெல்லாம் உனக்கு மட்டும் ஒரே சேரு, இவங்க அதான் கேட்கறாங்க, எல்லா சேருமே எடுத்து விட்டு அதெல்லாம் ஒரே சேரு, இது வந்து நாங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம், இது ரொம்ப அநியாயமா இருக்கு, இது பக்கம் பக்கம் கூட நாங்க கேள்வி படலைங்கிறாங்க. இப்ப அதே இந்த காலகட்டத்துக்கு இந்த வசனத்துக்கு வருவோம். மௌலானா மௌதூதி.